TNWelcomesModi. Modi அவர்கள் வந்து 2 நாள் சுற்றுப்பயணமாக நாளை மற்றும் நாளை மறுநாள் வந்து தமிழகம் வர இருக்காங்க. பாரதிய ஜனதா தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமா மோடியை வரவேற்கிறதுக்காக பல ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வரக்கூடிய மோடி அவர்கள் வந்து தூத்துக்குடியில ஏர்போர்ட் ஓபன் பண்றாரு. இன்னும் பல நிகழ்வுகளை அவர் கலந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பெரிய அரசியல் அதிர்வை வந்து அவர் ஏற்படுத்த போறாரு அப்படின்னு பரபரப்பாக வந்து தமிழக அரசியல் களமே அவரோட வருகையை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக தமிழகம் வர இருக்காங்க. 26 மற்றும் 27 தேதிகள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வந்து பிரதமர் அவர்கள் தமிழகத்துல இருப்பாங்க. தூத்துக்குடியில உலக தரத்துக்கு உயர்த்தப்பட்டிருக்க நவீனமயமாக்கப்பட்டிருக்க அந்த ஏர்போர்ட்டை வந்து ஓபன் பண்றதுக்காக வராங்க. கிட்டத்தட்ட 350 கோடி ரூபா செலவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து தென் மாவட்டத்தில் இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான பாரதிய ஜனதா தொண்டர்கள் அதுல கலந்துப்பாங்க. ராமநாதபுரம், அப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா தொண்டர்கள் எல்லாம் வந்து மோடி அவரை வரவேற்பாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் அங்கே கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. துறைமுகத்துல பல நலத்திட்டங்கள் கிட்டத்தட்ட 4500 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய நலத்திட்டங்களையும் துவங்கி வைக்கிறாரு நம்ம நரேந்திர மோடி அவர்கள். இப்போ அவர் வந்து தற்சமயம் வந்து மால்தீவ்ல இருக்காரு. அங்க அவரோட பயணத்தை முடிச்சுக்கிட்டு நாளைக்கு இரவு கரெக்டா 7:30 to 7:50 இந்த டைம்ல வந்து தூத்துக்குடிக்கு வந்து இறங்குவாரு. தூத்துக்குடியில இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு அங்கிருந்து அவர் திருச்சி புறப்பட்டு போறதா ஒரு செய்தி இருக்கு. ஸோ திருச்சியில பல முக்கிய அரசியல் பிரமுகரை இவர் சந்திப்பாரு. குறிப்பா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை திருச்சியில வச்சு அவர் சந்திப்பாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் அவர்களும் வந்து மோடி அவர்களை சந்திக்கணும் அப்படின்ற டைம் கேட்டிருக்காங்க, கடிதம் எழுதிருக்காங்க. அந்த கடிதத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஓபிஎஸ் அவர்களுக்குமே மோடி அவர்கள் டைம் கொடுப்பாங்க மீட் பண்ண. அது மட்டும் இல்லாம பல கட்சி தலைவர்களை அவர் மீட் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நலத்திட்ட உதவிகள் மட்டும் இல்லாம திருச்சியில இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக அரியலூர்ல ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழாவானது ஆடி திருவாதிரை அன்னைக்கு நடக்குது. ஸோ இதுல கரெக்டா 11 மணிக்கு மோடி அவர்கள் கலந்து கொள்வாங்க. அந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு. அங்க நாணய வெளியீடு போன்ற பல நிகழ்வுகள் அங்க நடக்க இருக்கு. கங்கை கொண்ட சோழபுரத்துல பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டு ஒரு 4 நாள் முன்னாடியே ஈவெண்ட் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப உற்சாகமா அங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டு பகல் 2 மணிக்கு மேல வந்து மோடி அவர்கள் கிளம்பி போவாங்க அப்படின்றது தான் அவருடைய சுற்றுப்பயணத்துடைய விவரங்கள். ஸோ இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இது அரசியல் அதிர்வை ஏற்படுத்தும். ஏன்னா சென்ற முறை 2024 பாராளுமன்றம் தேர்தல் போது கிட்டத்தட்ட மோடி அவர்கள் வந்து 7 முறை வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. பல ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கான நலத்திட்டங்களை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க 24 எலெக்ஷன் போது. அப்ப அவர் ஒவ்வொரு வாட்டியும் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா பல கான்ட்ரவர்சிஸ் கிரியேட் ஆச்சு. பல அரசியல் களத்துல பல குழப்பங்களும் பல கூட்டணி மாற்றங்களும் நடந்துச்சு. ஸோ இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி மாறினதுக்கு அப்புறமா AIADMK பாஜக கூட்டணி அமைந்த பிறகாக மோடி அவர்கள் வராங்க. ஸோ இதுல பயங்கர வரவேற்பு வந்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் வந்து மோடிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து குழப்பமாக இருக்கக்கூடிய AIADMK கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. இல்ல நாங்க தனித்தே தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க. ஸோ மோடி அவர்களுடைய இந்த விசிட் வந்து அதுக்கான விடையை கொடுக்குமா, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்? ஏன்னா வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கும் மீட் பண்ண டைம் கொடுக்கறதா ஒரு செய்தி இருக்கு. ஸோ ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சா ஓபிஎஸ் இந்த கூட்டணிக்குள்ள வருவாரா? ஏன்னா 2 நாள் முன்னாடி தொலைக்காட்சி பேட்டிக்கு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, காலம் கடந்துருச்சு, அவங்கள ஒரு காலமும் நாங்க கட்சியில சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்ப கட்சியில சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. மோடி அவர்கள் அவரோட கூட்டணியில இருப்பாங்க. ஏன்னா அவர் NDA கூட்டணியில தான் 2024 தேர்தலை சந்திச்சாரு. இன்னுமே வந்து தென் மாவட்டங்கள்ல அவருக்கான ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கு, அரசியல் பலம் அப்படின்றது இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. ஸோ அப்ப ஓபிஎஸ் அவர்களை இங்க அகாமடேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? அது இல்லாம மற்ற கூட்டணி தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா? இன்னும் இந்த கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கான ஏற்பாடுகள் நடக்குமா? இது இல்லாம பிரம்மாண்டமான ஒரு கட்சி வந்து இணைய போகுது அப்படின்ற தகவலை வந்து தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கான விடையும் நமக்கு கிடைக்குமா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னும் வந்து மாநில பொறுப்புகள் அறிவிக்காமையே இருக்கு பாரதிய ஜனதா கட்சியில. ஸோ இந்த பொறுப்புகள் எப்ப அறிவிக்கப்படும் அப்படின்னு எல்லாருமே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. ஸோ 2026 தேர்தல் களம் அப்படின்றது சட்டமன்றம் தான், பாராளுமன்ற தேர்தல் கிடையாது அப்படின்னு அவங்க மாநில தலைவரான நயினார் அவர்களே சொன்னாலுமே இன்னும் மாநில பொறுப்புகளுக்கு இன்னும் நிறைய பேர் அறிவிக்கல. யாரெல்லாம் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும், என்ன மாதிரியான சீட்ல இவங்க கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு இன்னும் விடையே கிடைக்கல. குறிப்பா அண்ணாமலை அவர்களுக்கு என்ன பதவி கொடுக்கப்படும்? ஏன்னா போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, நான் ஆகஸ்ட்ல இருந்து ரொம்ப ஆக்டிவா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு மோடி அவர்களோட வருகை வந்து ரொம்ப ஆர்வமா பார்க்கப்படுது. இவர் வந்த பிறகு பல மாற்றங்கள் நடக்குமா, யாருக்கு என்ன மாதிரியான பதவிகள் கொடுக்கப்படும்? அதுலயும் குறிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள பாத்தீங்கன்னா 2 அணியா சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு பல தகவல்கள் வந்து இதுக்கு முன்னாடி மதுரையில அமித்ஷா வந்து பேசும்பொழுது கூட அண்ணாமலைக்கு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் இருக்க செல்வாக்கு அப்படின்றது இருக்கு. ஸோ இன்னும் அவருக்கு சரியான பொறுப்பு கொடுக்கப்படலை அப்படின்ற கேள்வி வந்து தொடர்ந்து வச்சுட்டே இருக்காங்க. அவரோட ஆதரவாளர்கள் ஒரு விதமான டிசாட்டிஸ்ஃபேக்ஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அண்ணாமலைக்கு என்ன மாதிரியான போஸ்டிங் கொடுக்கப்படும்? சில பேர் சொல்றாங்க அவர் தேசிய பொதுச் செயலாளராக ஆக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. அது சில பேர்லாம் ஒரு கட்டம் மேலே போய் வந்து அவர் வந்து துணை ஜனாதிபதி ஆக போறார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எது எப்படியும் அண்ணாமலை அவர்களே வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க, இன்னும் ஓரிரு வாரங்கள்ல அவருக்கான போஸ்டிங் அறிவிக்கப்படும், அவர் களத்துல இன்னுமே ஆக்டிவா தொடர்ந்து ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கும் வகையில நான் நடந்துப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சைட்ல இருந்து அவர் சொல்லியிருக்காரு. எல்லா பாரதிய ஜனதா தொண்டர்களும் மோடி அவர்களோட வருகைக்கு ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க.
களத்துல நம்ம பாக்குறது தொடர்ந்து AIADMK அவங்களோட பிரச்சாரத்துல பலமா இருக்காங்க, மக்களை சந்திக்கிறதுல பலமா இருக்காங்க. இந்த பக்கம் பாஜக பாத்தீங்கன்னா பூத் லெவலில் ஸ்ட்ரென்தன் பண்ற வேலைகள்ல இருக்காங்க. முன்ன மாதிரி பெருசா காட்டமான விமர்சனங்கள், பிரஸ் மீட்ஸ் ஆளுங்கட்சி நோக்கி அப்படின்றது பெருசா பார்க்க முடியல. ஸோ இந்த மோடி அவர்களின் வருகைக்கு பின்னாடி பெரிய அரசியல் மாற்றம் நிகழும் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா திமுக கூட்டணி என்ன சலசலப்புகள் நடந்தாலுமே 2017ல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த கூட்டணியை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இங்க இபிஎஸ் அவர்களுடைய கூட்டணி இருக்கு இல்லையா, AIADMK தலைமையிலான இந்த கூட்டணி வந்து வலுவா இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. மோடி அவர்களுடைய சந்திப்பு பல இணைப்புகளை உருவாக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் வந்து ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் வந்த பிறகு யார் அந்த பிரம்மாண்ட கட்சி உள்ள வரப்போறாங்க, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான பதவிகள் கிடைக்க போகுது அப்படின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.